வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
மகிந்த ராஜபக்சவிற்கு தனது கொழும்பு ஆடம்பர வீட்டை வழங்க முன்வந்த ஜெர்மனிய தமிழர்.
மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக அரசாங்கம் வழங்கிய வீடுகள் திரும்ப பெறப்பட்டுள்ளமை அரசியல் மட்டத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை நேற்று அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ள மகிந்த தங்காலையில் உள்ள தனது கோல்டன் இல்லத்திற்கு சென்றுள்ளார். எனினும் மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் கொழும்பில் குடியேற 2 ஆடம்பர வீடுகளை வழங்க நேற்று 2 தொழிலதிபர்கள் முன் வந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய ஜெர்மனியில் உள்ள இலங்கை தொழில் அதிபர் ஒருவர் ராஜகிரிய பகுதியில் உள்ள தனது ஆடம்பர வீட்டை மஹிந்தவுக்காக வழங்க முன்வந்துள்ளார். அதேவேளை பத்ரமுலையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகத்திற்கு அருகிலுள்ள ஜெயந்தி மாவட்டத்தில் ஒரு ஆடம்பர வீட்டை மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்க மற்றுமொரு தொழிலதிபர் உறுதியளித்துள்ளார். இதேவேளை கொழும்பில் ஆடம்பர வீடொன்றை வழங்க சீனா முன்வந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்றைய தினம் மஹிந்தவை சந்தித்த சீன தூதுவர் தேவையான அனைத்து விடயங்களையும் செய்து தருவதாக உறுதி அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நேபாளத்தை போன்று இலங்கையிலும் இளைஞர்கள் கிளர்ந்தெழுவார்கள். தயாசிரி ஜெயசேகர எச்சரிக்கை.
நேபாளத்தில் வெடித்த கலவரத்தை போன்று இலங்கையிலும் அரசுக்கு எதிராக இளைஞர்கள் கிளர்ந்தெழும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றும் பொழுதே அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். நேபாளத்தில் இலங்கையில் அரகலயவின் போது நடைபெற்ற சம்பவங்களே முதலில் காண்பிக்கப்படுகின்றன. ஜனாதிபதி மாளிகை கையகப்படுத்தப்பட்டமை, அங்கு அரங்கேற்றப்பட்ட சம்பவங்கள், நீச்சல் தடாகத்தில் குளித்தமை, ஜனாதிபதியின் கட்டிலில் படுத்தமை போன்ற நாட்டை நாசமாக்கிய காட்சிகள் காண்பிக்கப்படுகின்றன. என்றாவது ஒரு நாள் மக்கள் அதற்கு எதிராக திரும்பி தேசிய மக்கள் சக்தியினரை தாக்குவார்கள். அந்த காலம் வரும்போது உங்கள் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்களைத்தான் முதலில் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எமக்கு பிரச்சனை இல்லை, நாம் எதற்கும் தயார். இன்று இளைஞர்கள் வேலையில்லாமல் இருக்கின்றனர், பட்டதாரிகளுக்கும் வேலையில்லை. எனவே அவர்கள் கிளர்ந்தெழுவார்கள். அதற்குரிய நாள் தொலைவில் இல்லை என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நிமலராஜன் கொலை. EPDPயின் டக்ளஸ் தேவானந்தாவுடன் 18 ஆண்டுகள் ஒன்றாக இருந்த சதா விசாரிக்கப்பட வேண்டும் என MP Sivagnanam Sritharan தெரிவிப்பு.
EPDPயின் டக்ளஸ் தேவானந்தாவுடன் 18 ஆண்டுகள் ஒன்றாக இருந்த சதா என்னும் சுப்பையா பொன்னையா என்பவர் நிர்மலராஜன், அற்புதன், நீக்லஸ் ஆகியோரை EPDP தான் படுகொலை செய்தது என்று ஊடக சந்திப்பு நடத்தி அறிவித்துள்ளார். எனவே இது தொடர்பான விசாரணைகளை அரசு ஆரம்பிக்குமா என கேள்வி எழுப்பிய தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட எம்பியுமான சிவஞானம் ஸ்ரீதரன், அரசாங்கம் இராணுவத்தை பாதுகாக்கவே முயற்சிக்கின்றது. இலங்கை நீதியின் வழியில் செயற்பட்டிருந்தால் ஏன் வெளியக விசாரணைக்கு மறுக்க வேண்டும் எனவும் கேட்டார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற தேசிய கணக்காய்வு திருத்த சட்ட மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இந்த கேள்விகளை எழுப்பினார். EPDPயின் டக்ளஸ் தேவானந்தாவுடன் 18 ஆண்டு காலமாக ஒன்றாக இருந்த சதா என்னும் சுப்பையா பொன்னையா என்பவர் 9/9/2025 தேதியன்று யாழ்ப்பாண ஊடக மையத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றார். அத்துடன் EPDP தான் பல கொலைகளை செய்ததாகவும் சதா என்பவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக விசாரணைகளை அரசு ஆரம்பிக்குமா? நிர்மலராஜனின் கொலை முறையாக விசாரிக்கப்படவில்லை என்று சர்வதேச நிறுவனங்கள் குறிப்பிடுகின்றன. உண்மைகள் மூடி மறைக்கப்பட்டுள்ளன. இசைப்பிரியா இலங்கை இராணுவத்தால் மிக மோசமாக கொலை செய்யப்பட்டார். இதே போல பல பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நீங்கள் இராணுவத்தை பாதுகாக்கவே முயற்சிக்கிறீர்கள். இலங்கை நீதியின் வழியில் செயற்பட்டிருந்தால் ஏன் வெளியக விசாரணைக்கு மறுக்க வேண்டும்? வெளியக பொறிமுறைக்குள் வராவிடின் இந்த நாட்டில் நீதி, சமாதானம் மற்றும் நல்லிணக்கம் ஒருபோதும் உறுதிப்படுத்தப்படாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கால அவகாசம் கெட்ட முன்னாள் ஜனாதிபதி சந்திரிக பண்டாரநாயக்க அனுமதி மறுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க.
2 மாதங்களுக்குள் தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்றிடம் பேசிய அவர், கொழும்பில் தான் குடியிருக்க தற்போது புதுப்பிக்கப்பட்டு வரும் ஒரு வீட்டை அடையாளம் கண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். விதிமுறைகளின்படி அரச வீட்டில் வசிக்கும் எவரும் அந்த இடத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன் 3 மாத கால அறிவிப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனக்கு இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். இருப்பினும் அரசாங்க வீட்டை விட்டு வெளியேற 2 மாதங்களுக்கு மேல் ஆகாது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். சீரமைப்பு பணிகள் திட்டமிட்ட நேரத்துக்கு முன்பே முடிந்தால் அதற்கும் குறைவான காலப்பகுதியில் அரசாங்க வீட்டிலிருந்து வெளியேற உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 3 வாரங்களுக்கு முன்பு செய்து கொண்ட இடுப்பு மற்றும் மாற்று அறுவை சிகிச்சையிலிருந்து தான் குணமடைந்து வருவதாக கூறிய அவர், மேல் மாடியிலிருந்து கூட கீழே நகர முடியவில்லை என்றார். சில புதுப்பித்தல் பணிகள் செய்ய வேண்டிய ஒரு சிறிய வீட்டை கண்டுபிடித்தேன். என் மகன் ஒரு வாரம் வந்து எனக்கு உதவுவதாக கூறியுள்ளார். இதற்கிடையில் 3 வாரங்களுக்கு முன்பு நான் விழுந்து என் எலும்பு இடுப்பு எலும்பு முறிந்தது. எனக்கு இடுப்பு எலும்பு அறுவை சிகிச்சை நடந்தது. இது ஒரு பெரிய அறுவை சிகிச்சை. ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை பிசியோதெரபி செய்ய வேண்டியுள்ளது. எனவே இந்த புதிய வீட்டில் தற்போது என்னால் நகரவோ அல்லது எந்த வேலையுமோ செய்ய முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். புதிய சட்டம் இயற்றப்படும் வரை அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வாடகையை செலுத்தி தனது வாழ்நாள் முழுவதும் தற்போதைய இடத்தில் வாழ அனுமதி கேட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு கடிதம் எழுதியதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் அது மறுக்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த மற்றும் ரணிலை சந்தித்த சீன தூதுவர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இலங்கைக்கான சீன தூதுவர் சி செங் ஹாங்கிற்கும் இடையில் colombo பிளவ வீதியில் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை மற்றும் சர்வதேச மட்டத்திலான அரசியல் நிலைமைகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதிக்கும் சீன தூதுவருக்கும் இடையிலான கலந்துரையாடலில் அவதானம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் கொழும்பில் உள்ள தனது வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு சீன தூதுவருடன் இதே போன்ற கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். சீன தூதுவர் எதிர்காலத்தில் மற்றொரு பிரபல முன்னாள் அரசியல்வாதியுடனும் கலந்துரையாடல்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உள்ளக பொறிமுறையை ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு.
உள்ளக பொறிமுறையை ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் இந்த விடயத்தில் அரசாங்கம் நியாயமாக நடந்து கொள்ளும் என்று நம்புகின்றோம் என்றும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற தேசிய கணக்காய்வு திருத்த சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஐநா தீர்மானம் மிக இறுக்கமாகியுள்ளது. எங்கள் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயத்தை கோரும் வகையில் ஐநா தீர்மானம் மிகவும் வலுவாக இருக்கும் நிலைமையில் வெளிவிவகார அமைச்சர் உள்ளக பொறிமுறையில் மனித உரிமை மீறல் தொடர்பான விடயங்களை கையாளப் போவதாக கூறுகின்றார். அது எப்படி சுடச் சொன்னவரை காப்பாற்றிவிட்டு சுட்டவரை விசாரிப்பதா, களவெடுக்க சொன்னவரை விட்டுவிட்டு களவெடுத்தவரை விசாரிப்பதா? எங்களை பொறுத்தவரையில் உள்ளக விசாரணைகளை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். சர்வதேச கண்காணிப்புடன் விசாரணைகளை நடக்க வேண்டும். அரசாங்கம் நியாயமாக நடந்து கொள்ளும் என்று நம்புகின்றோம். கடந்த காலங்களில் மனித உரிமை மீறல்களில் இந்த அரசாங்கத்தின் ஒரு அமைப்பு பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த காலங்களில் போராட்டத்தை நசுக்கி போராட்டத்தில் மக்களை கொன்று குவித்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்பதே பிரதான நோக்கமாகும். இதனால் இந்த விடயத்தில் உள்ளக விசாரணையை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதேவேளை மனித உரிமை மீறல் தொடர்பில் இந்தியா தனது கருத்தை ஆழமாக பதிவு செய்துள்ளது. இதனையும் பாராட்டுகின்றோம் என அவர் தெரிவித்தார். மாகாண சபை முறைமை அரசியல் ரீதியான அதிகார பரவலாக்கல் செய்ய வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. இதனை வரவேற்கின்றோம் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
எந்த அரசியல் தலைவருக்கும் இல்லாத வகையில் நிபந்தனை, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை.
பொதுமக்களுக்கு இடையூறின்றி மக்கள் சந்திப்புகளை நடத்த ஏற்பாடு செய்துள்ளோம். தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வழங்குவதை காவல்துறை உறுதி செய்ய வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது முதல் மாநிலங்களாவிய தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை நாளை திருச்சிராப்பள்ளியில் தொடங்குகின்றார். இது 2026 தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன் அவரது முதன்மை அரசியல் நடவடிக்கையாகும். திருச்சி நகர காவல்துறை 23 நிபந்தனைகளுடன் அனுமதி அளித்துள்ளது. நாளை திருச்சிக்கு வரவுள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதில் தமிழ்நாட்டு அரசியலிலேயே இதுவரை இல்லாத வகையில், எந்த அரசியல் தலைவருக்கும் செய்யாத வகையில் மக்கள் சந்திப்பு சார்ந்த பாதுகாப்பு நிபந்தனைகளை நாம் கழகத்தின் மீது மட்டும் காவல்துறை விதித்துள்ளது. அரசியல் நிலைப்பாடுகளை கடந்து தார்மீக கடமையோடு நமது கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வழங்குவதை இந்த அரசு காவல்துறை வழிநடத்தும். தமிழ்நாட்டு முதலமைச்சரும் உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். மேலும் பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி வரும் வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் மீதான நம்பிக்கையை மக்கள் முற்றிலும் இழந்துவிட்டனர். தங்களுக்கென்றே உண்மையான தோழமை மற்றும் பாராபட்சமற்ற தன்மையுடன் கூடிய ஒரு அரசு அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். மக்களின் மனமறிந்து அரசியல் களம் காணும் தமிழக வெற்றி கழகம் மக்களுக்காக மனச்சாட்சியுள்ள மக்களாட்சியை அமைக்கும் உன்னத லட்சிய நோக்குடன் களமாடி வருகின்றது. மக்களுடன் மக்களுக்காக இணைந்து நிற்கும் வாகை சூடும் வரலாறு திரும்புகின்றது. உங்கள் விஜய் நான் வருவேன் என்கின்ற தனது பயணம்தான் தமிழகம் முழுவதுமான மக்கள் சந்திப்பு பயணம். நாளை காலை 10:35 மணிக்கு திருச்சி காந்தி மார்க்கெட் காவல் சரகம் மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகே தொடங்கி அதனை அடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கு வருகின்றேன் என தெரிவித்துள்ளார். ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக நாம் ஜனநாயக முறையில் மக்களை சந்திக்க விளைகின்றோம். இப்படி பாதுகாப்பு சார்ந்த தமது பொறுப்பை தட்டி கழிக்காமல் அரசியல் நிலைப்பாடுகளை கடந்து தார்மீக கடமையோடு நமது கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வழங்குவதை இந்த அரசும் காவல்துறையும் வழிநடத்தும். தமிழ்நாட்டு முதலமைச்சரும் உறுதி செய்ய வேண்டும். இறைவனருளால், இயற்கையின் துணையால், உங்கள் அனைவரின் பேரன்பால் நம்முடைய இந்த மக்கள் சந்திப்பு பயணம் மகத்தான வெற்றிகள் பெறும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் உங்கள் விஜய் நான் வருகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
2026 தேர்தலை நோக்கிய பாஜக வியூகம், வருகிற 16ஆம் திகதி முக்கிய கூட்டம் அறிவிப்பு.
தமிழக பாஜக மையக்குழு கூட்டம் வருகின்ற 16ஆம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ளது. அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் PL Santhosh தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் 2026 சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு கட்சியின் வியூகம் குறித்து ஆலோசனை நடத்தப்பட உள்ளது.
அதேபோல தேர்தல் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கலந்துரையாடப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பாஜக மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் குறித்து PL Santhosh ஆலோசிக்க உள்ளார். அத்துடன் கட்சி தலைவர்களுக்கிடையே நிலவி வரும் கருத்து வேறுபாடுகள், கூட்டணி கட்சிகளுடன் ஏற்பட்டிருக்கும் முரண்பாடுகள் போன்றவை பற்றியும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த மையக்குழு கூட்டம் பாஜகவின் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் முக்கிய திருப்பமாக அமையும் என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
யெமனின் தலைநகர் சனா மீது இஸ்ரேல் தாக்குதல், 35 பேர் பலி.
ஏமனின் தலைநகர் சனா மீது இஸ்ரேல் நேற்று முன்தினம் மேற்கொண்ட வான் தாக்குதலில் 35 பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என்று மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்டாரின் தலைநகர் டோஹா மீது தாக்குதல் நடத்திய மறுநாள் சானா மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியுள்ளது. தாக்குதலின் போது மருத்துவ மற்றும் எரிபொருள் களஞ்சிய வசதிகள் இலக்கு வைக்கப்பட்டுள்ளன என்று ஏமன் சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மீதான தாக்குதல்களில் 31 பேர் காயமடைந்துள்ளனர். புள்ளி விவரங்களை முதற்கட்ட எண்ணிக்கையாக உள்ளது என்றாலும் மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதால் உயிரிழந்தவர்களதும் காயமடைந்தவர்களதும் எண்ணிக்கை அதிகரிக்க கூடும் என்றும் அந்த அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. சானாவின் அல் தஹ்ரீர் சுற்றுப்புறத்தில் உள்ள வீடுகள், நகரின் தென்மேற்கில் 60வது தெருவில் உள்ள மருத்துவ வசதி மற்றும் அல் ஜஃபாஃப் தலைநகர் அல்காசாமில் உள்ள அரசாங்க வளாகம் உள்ளிட்ட பொதுமக்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளை இலக்கு வைத்து இத்தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இத்தாக்குதல்களினால் ஏற்பட்ட தீயை அணைக்கவும் இடிபாடுகளில் சிக்குண்டவர்களை மீட்கவும் சிவில் பாதுகாப்பு குழுக்கள் பணியாற்றி வருவதாக ஏமன் சுகாதார அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
பாலஸ்தீன நாடு இருக்காது என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பகிரங்க அச்சுறுத்தல்.
இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு சர்ச்சைக்குரிய E1 குடியேற்ற விரிவாக்க திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். அப்போது பலஸ்தீன நாடு இருக்காது என்றும் கூறியுள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாலஸ்தீன நாடு இருக்காது என்றும் அந்த நிலம் இஸ்ரேலுக்கு சொந்தமானது என்றும் அறிவித்துள்ளார். ஜெருசலேமின் கிழக்கே உள்ள இஸ்ரேலிய குடியேற்றமான மாலே அடுமிமியில் நடந்த விழாவில் அவர் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அவர் ஆக்கிரமிப்பு கீழுள்ள வெஸ்ட் பேங்கில் உள்ள மாஆலே அதுமின் என்ற இஸ்ரேல் குடியேற்றத்தில் E1 என்ற சர்ச்சைக்குரிய குடியேற்ற விரிவாக்க திட்டத்தின் ஒப்புதலில் கையெழுத்திட்ட போது இதனை தெரிவித்தார். இது கிழக்கு ஜெருசலேமை மையமாக கொண்ட பாலஸ்தீன அரசை முடக்கும். தற்போது வெஸ்ட் பேங்கில் 3 மில்லியன் பாலஸ்தீனர்களும் 5 லட்சம் இஸ்ரேல் குடியேற்றவாதிகளும் வசிக்கின்றனர். இந்த திட்டம் ஜெருசலேமும் வெஸ்ட் பேங்குக்கும் இடையே உள்ள ஒரு பகுதியை பிரித்து பாலஸ்தீனர்களின் எதிர்கால அரசுக்கு தடையாக அமையும் என்று கூறுகின்றனர். அதாவது இது பாலஸ்தீனியர்களால் எதிர்கால மாநிலமாக உரிமை கோரப்பட பகுதியை இரண்டு பகுதிகளாக பிரிக்கும். இந்த அறிக்கை காசா போருக்கு பிறகு அதிகரிக்க பதற்றத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. ஐநாவில் 149 நாடுகள் ஏற்கனவே பாலஸ்தீனத்தை அங்கீகரித்துள்ளன என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.